இருக்கிறீர்கள், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் மிக தெளிவாக சொன்னார்கள். நான் உங்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கின்றேன். மாதா, பிதா, குரு, தெய்வம். உங்கள் மீது மிகவும் அக்கறையுடையவர்கள் உங்களுடைய தாய் தந்தையர் தான். அவர்கள் வழியிலே நீங்கள் நடங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையிலே முன்னேறுவீர்கள் என்று இந்த தருணத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அடுத்தது குரு. நான் அண்மையிலே ஒரு பதிவை பார்த்தேன். ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் அவருடைய செக்யூரிட்டிஸ் எல்லாரும் புடைசூழ ஒரு மீட்டிங்குக்கு சென்றுவிட்டு வெளியே செல்ல போகிறார். அப்போது அவரது பள்ளி ஆசிரியரை, எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சர் அங்கு இருப்பதை, கூட்டத்தில் இருப்பதை பார்த்து விடுகிறார். இந்த புரோட்டோக்கால் எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு அவர் அந்த குருவை நோக்கி, அந்த எலிமெண்ட்ரி ஸ்கூலில் தன்னை பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியரை நோக்கி செல்கின்றார். அவரை கண்டவுடன் கட்டி தழுவுகின்றார். அப்படி குருவுக்குத்தான் அந்த பெருமை உண்டு. அந்த வகையிலே இந்த கல்லூரியிலே மிக அருமையான, உங்கள் மீது மிகவும் அக்கறை உள்ள நல்ல ஆசிரிய பெருமக்களை, ஆசிரியை பெருமக்களை நாங்கள் வைத்துள்ளோம். அவர்கள் பேச்சை கேளுங்கள், நீங்கள் முன்னேறுவீர்கள் என்று இந்த தருணத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அடுத்ததுதான் தெய்வம். தெய்வ நம்பிக்கை கண்டிப்பாக வேண்டும். தெய்வ நம்பிக்கை ஒருவருக்கு இருந்தால், உங்கள் மனதில் கண்டிப்பாக தெய்வம் வந்து உட்கார்ந்தால் நீங்கள் நினைப்பதெல்லாம் நடக்கும். அதற்கு என்ன வேண்டும் என்றால் ஒழுக்கமாக வாழ வேண்டும். ஏற்கனவே நமது டாக்டர் கண்ணையன் அவர்கள் சொன்னார்கள், இந்த வயதிலே நமது ஹார்மோன்கள் வேலை செய்கின்ற வகையிலே விதத்திலே உங்களுக்கு மனம் அலைபாய வாய்ப்புண்டு. அதையெல்லாம் கட்டுப்படுத்தி சுய கட்டுப்பாட்டுடன் நீங்கள் ஒழுக்க நெறியுடன் படிப்பு, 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 விளையாட்டு, ஓய்வு நேரங்களில் விளையாட்டு என்று உங்களுடைய நேரத்தை செலவழித்தீர்களே ஆனால் நீங்கள் வாழ்க்கையிலே முன்னேற முடியும். ஏற்கனவே நாங்கள் இது போன்ற விழாக்களை ஏன் எடுக்கின்றோம் என்று சொன்னால், எங்களை போன்றவர்கள் எப்படி இந்த நிலைக்கு வந்தோம், நாங்கள் எப்படி இருந்து வந்தோம். நான் ஏன் இங்கே இருப்பவர்கள் பெரும்பாலானவர்கள் கிராமத்திலிருந்து வந்தவர்கள்தான். நாங்கள் அப்போது அரசு பள்ளியில் படித்தவர்கள்தான். ஏற்கனவே டாக்டர் சொன்னது போல நானும் 5ஆம் வகுப்பு வரை சரியாக படிக்கவில்லை. எனது சித்தப்பா ஆசிரியர். அவர் 6ஆம் வகுப்புக்கு நான் செல்கின்ற பொழுது 6ஆம் வகுப்பு ஆசிரியரிடம் அவர் ஏதோ சொன்னதன் பேரில் அவர் என் மீது அக்கறை கொண்டார். அவர் உந்துதலின் பேரில் அவருடைய ஒரு நல்ல வார்த்தைகளின் அடிப்படையில் தான் நான் 6ஆம் வகுப்பிலிருந்து நல்ல முறையில் படிக்க ஆரம்பித்தேன். ஏறத்தாழ 6ஆம் வகுப்பிலிருந்தே நான் 1 முதல் 3 ரேங்கிற்குள் வருவேன். அப்படி படிக்க ஆரம்பித்தது எனக்கு தெரிந்து 6ஆம் வகுப்பிலிருந்து தான். நானெல்லாம் தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். அப்படி இருந்தும் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி அளவிற்கு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சேவை என்று சொன்னால், ஏற்கனவே அருளரசு சொன்னது போல இந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரியில் சேர்வதற்கு 7.5% இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும் என்ற அறிக்கையை என் தலைமையிலான குழுதான் கொடுத்தோம். அந்த வகையிலே நான் அதை ஒரு பெரிய பாக்கியமாகத்தான் இந்த வாழ்க்கையிலே நான் என்னுடைய வாழ்க்கையிலே நான் கருதுகின்றேன். இப்படி நீங்களும் வர முடியும், உங்களாலும் முடியும் என்பதை காண்பிப்பதற்காகத்தான் நாங்கள் எல்லாம் வந்து உங்கள் முன்னே பேசிக்கொண்டிருக்கின்றோம். நான் காலம் எந்த அளவுக்கு முக்கியமானது என்பதை நீங்கள் சற்று சிந்திக்க வேண்டும். அதாவது ஆதிசங்கரர் 32 வயது வரை தான் வாழ்ந்தவர். 32 வயதில் சமாதி அடைந்தவர். ஆனால் அந்த வயதுக்குள் அவர் செய்த காரியங்கள் அற்புதமானவை. இன்றைய பீடங்கள் இவ்வளவு இருக்கின்றன என்றால் அதற்கு அவர்தான் அடிகோலினார். இந்து தர்ம மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர். தேசிய ஒருமைப்பாட்டுக்கு இலக்கணம் வகுத்தவர் என்று சொல்லுவார்கள். அப்படி 32 வயது வாழ்ந்தவர் எவ்வளவு பெரிய காரியங்களை சாதித்திருக்கிறார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஏன் நமது வள்ளல் அவர்கள் 45 வருடங்களே வாழ்ந்தவர். அவர் அந்த 45 வருடங்களுக்குள் சம்பாதித்த சொத்துக்கள் அனைத்தையும் ஏழை எளிய மாணவர்களுக்கு, அதுவும் குறிப்பாக தொழிற்கல்விக்கு பயன்பட வேண்டும் என்கின்ற வகையில் உயில் மூலம் எழுதி வைத்து சென்றார். இப்பொழுது இன்றைய தேதியில் பார்த்தோம் என்றால், நாங்கள் ஒரு தோராயமாக கைட்லைன் வேல்யூ படி ஒரு மதிப்பிட சொன்னோம். அப்படி பார்க்கின்ற பொழுது ஏறத்தாழ 1000 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த சொத்துக்களை விட்டு சென்றுள்ளார்கள். அப்படிப்பட்ட சொத்துக்களை அவர் 42, 45 வயதுக்குள் ஈட்டி உங்களுடைய பயனுக்காக, நீங்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக விட்டு சென்றுள்ளார்கள். அந்த வகையிலே நாங்கள் தொழிற்கல்வி ஏறத்தாழ இந்த கல்லூரி, என்ஜினியரிங் கல்லூரி எடுத்துக்கொண்டால் இந்த 4-5 வருடங்களாக மிக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று வருகிறது. அதை நாங்கள் பொறுப்பேற்ற பொழுது ஏறத்தாழ 4 PhD தான் இருந்தார்கள். இப்பொழுது 25 PhD பேராசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் இங்கு பணிபுரிகிறார்கள். அந்த நல்ல தரம் வாய்ந்த ஆசிரியர்கள், உங்கள் மீது அக்கறை கொண்ட ஆசிரியர்கள், அவர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் அதாவது கண்ணதாசன் ஒரு இடத்துல சொல்கிறாரு, அதிர்ஷ்டங்கிறது வருகின்ற காலத்தை ஒழுங்காக பயன்படுத்துறது தான் அதிர்ஷ்டங்கிறாங்க. இந்த இளமைங்கிறது வந்து ஆண்டவன் வந்து ஒரு தரம் தான் பரிசளிக்கிறார். இப்போ எங்களெல்லாம் பார்த்தோம்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் மறுபடியும் இளமையாகணும்னாக்கா முடியவே முடியாது. ஆனால் உங்களுக்கு இந்த இளமை பருவம், அதுவும் நம்ம உலகத்திலேயே பார்த்தீங்கன்னாக்கா இளைஞர்கள் வந்து அதிகமாக இருக்கிற நாடு நம்ம நாடு தான். நாம் தான் இந்த உலகத்திலேயே சாதிக்க போகிறோம்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த இளமை பருவத்தை அவர் டாக்டர் சொன்னது மாதிரி வேறு எந்த வகையிலையும் செலவிட்டுறாமல், உங்களை செல்ஃபோனை அதிகமாக பார்க்காம, எது தேவையோ, அதாவது உங்களுடைய படிப்புக்கு, உங்களுடைய நாலேஜுக்கு எது அவசியமோ அதை மட்டும் அந்த செல்ஃபோனை பயன்படுத்திக்கிட்டு தேவையில்லாத சோசியல் மீடியா அது இதெல்லாம் பார்க்காம நல்ல முறையில் இந்த 4 வருஷத்தை நல்லா பயன்படுத்தினீங்கனாக்கா ரொம்ப அருமையாக மேலே வர முடியுங்கிறத இந்த தருணத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நாங்கள் இந்த கல்லூரியிலே இப்பொழுது ஏறத்தாழ கடந்த 2 வருடங்களில் 4 பேருந்துகளை வாங்கி அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் மாணவர்களுக்கு வசதியை ஏற்படுத்தி கொடுத்துள்ளோம். 9 பேருந்துகள் இப்பொழுது இந்த கல்லூரியிலே இயங்கி வருகின்றன. இந்த வருடம் இன்னும் 2 பேருந்துகள் வாங்குவதாக நாங்கள் வாங்குவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த பகுதி மாணவர்கள் மிகவும் பயன்பட வேண்டும். அதே போல் நாங்கள் ஐடிஐ வைத்திருக்கின்றோம். 10வது படித்த மாணவர்களும் சரி, படிக்க வசதி இல்லாத மாணவர்களும் சரி, 10வது வகுப்பை முடித்துவிட்டு அல்லது 10வது ஃபெயிலானவர்களும் சரி, அவர்கள் வீணாக போய்விடக்கூடாது என்பதற்காக ஐடிஐ நடத்துகின்றோம். அந்த வகையில் இந்த பகுதியில் இருப்பவர்கள் யாராவது மாணவர்கள் 10ஆம் வகுப்பு படித்தவர்களோ மேற்கொண்டு படிக்க முடியாதவர்களோ இருந்தால் அவர்களை நமது ஐடிஐயில் சேரும்படி சொல்லுங்கள். நாம் கடந்த 4 வருடங்களாக இந்த கல்லூரியில் எல்லா பிரான்ச்சுகளிலும் எக்ஸப்ட் மெக்கானிக்கல் என்று நினைக்கின்றேன், மற்ற எல்லா பிரான்ச்சுகளிலும் மாணவர்கள் சேர்க்கை முழுமையாக முடிக்கப்பட்டது. இந்த வருடம் மெக்கானிக்கல் ஆகட்டும், ட்ரிபிள் இ ஆகட்டும், எல்லா பிரிவுகளிலுமே முழுமையான மாணவர் சேர்க்கை செய்யப்பட்டு இப்பொழுது இடமில்லை என்கின்ற அளவிற்கு நமது தரம் உயர்ந்திருக்கிறது என்பதை எண்ணுகின்ற பொழுது உண்மையிலேயே மிக மகிழ்ச்சி அளிக்கின்றது என்று சொல்லிக்கொள்கின்றேன். இந்த நமது கல்லூரியிலே ஸ்கில் டெவலப்மெண்ட் என்பதை ஏற்கனவே செய்யும்படி கூறியிருந்தோம். அதற்கான முயற்சிகளை அவர்கள் செய்து இன்டர்ன்ஷிப் அதெல்லாம் வாங்கி கொடுத்து பிளேஸ்மெண்ட் செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த வருடம் உங்கள் செமிகண்டக்டர், ஆட்டோமேஷன், ரோபோட்டிக்ஸ் இது போன்ற பிரிவுகளிலும் இந்த ட்ரைனிங் பயிற்சி அளிப்பதற்காக முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்வதெல்லாம் இந்த ஒரு 10 வருடங்களுக்கு இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ், டேட்டா, அந்த கோடிங் இதெல்லாம் இருக்கும். ஆனால் 10 வருடங்களுக்கு பின்னாடி நான் படித்ததை வச்சு தான் சொல்கிறேன். ஏன்னா பெரிய பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, அறிஞர்கள்லாம் சொன்னதை வச்சு தான் சொல்கிறேன். 10 வருடங்களுக்கு அப்புறம் இதனுடைய போக்கே, வேலை வாய்ப்பே வேறு வகையில் செல்லும்.
இன்னைக்கு கிளம்புறீங்களா?
ஆகவே இப்பொழுதே எந்த ஃபீல்டில் டிமாண்ட் இருக்கிறது என்பதை பார்த்து அதற்கு தகுந்தவாறு உங்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கும் எங்களிடம் நல்ல பேராசிரியர்கள் இருக்கிறார்கள்.
நாளைக்கா? நீ தான் அங்கே போய் கிளம்புறதா? சரி, ஒரு 1000 அடிக்கும்.
மற்றும் இண்டஸ்ட்ரியல் கோஆர்டினேட்டர் என்று ஒரு போஸ்டை பயன்படுத்தி ஒரு கம்பெனியில் பெரிய பதவியில் இருந்தவர் நாம் இங்கு சர்வீஸ் செய்ய வேண்டும் என்பதற்காக
எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எவ்வளோடா கூலி கொடுத்தாங்க?
திருவாளர் பாலாஜி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் அந்த இண்டஸ்ட்ரீஸ் எல்லாவற்றிலும் கலந்து ஆலோசித்து உங்களுக்கு பயிற்சியை அளிப்பார் என்பதை மட்டும் சொல்லிக்கொண்டு, இது போன்ற நல்லதொரு வாய்ப்பை நீங்கள் பெற்றிருக்கின்ற காரணத்தால் நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி உங்களுடைய பெற்றோருக்கு சந்தோஷத்தையும் நான் நாட்டுக்கு நல்ல குடிமக்களாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.